ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மீலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நம ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ணபிரஸ்தாய பூதலே ஸ்ரீமதே ஜெயபதாக சுவாமி நிதி நாமினே. நம ஆச்சாரிய பதாய நித்தாய் கிருப பிரதாயினே கௌரகதா தாமதாய நகரகிரமதாரிணே. நம ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ணபிரஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாஷ்யதா தேசதாரிணே. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌரபக்தவிருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பகவத்கீதை அத்தியாயம் 2, கீதையின் உட்பொருட்சுருக்கம், பதம் 60. யததோ ஹியபி கௌந்தேய புருஷஸ்ய விபஸ்சிதக இந்திரியாணி பிரமாதீனி ஹரந்தி பரசபம் மனக. டிரான்ஸ்லேஷன். பகுத்தறிவு நிறைந்து புலன்களை கட்டுப்படுத்த முயலும் ஒருவனது மனதை கூட சக்தி வாய்ந்த புலன்கள் இழுத்துச் சென்று விடுகின்றன. Purport by Srila Prabhupad. Jai Srila Prabhupad. ஆன்மீகர்களும் தத்துவ ஞானிகளும் கற்றறிந்த முனிவரும் என பலரும் புலன்களை கட்டுப்படுத்தவே முயற்சி செய்கிறார்கள். இவர்களில் மிகச் சிறந்தவர்கள் கூட கடுமையான சிரமத்திற்கு இடையேயும் மனக்கிளர்ச்சியின் காரணமாக ஜடப்புலன் நுகர்வுக்கு இரையாகி விடுகின்றனர். கடுமையான தவமும் யோக பயிற்சியும் கொண்டு புலனடக்கத்திற்காக முயற்சி செய்து கொண்டிருந்த பக்குவப்பட்ட யோகியும் சிறந்த முனிவருமான விஸ்வாமித்திரரே மேனகையால் காம சுகத்திற்கான வழிக்கு திருப்பப்பட்டார். உலக சரித்திரத்திலே இது போன்ற பல சம்பவங்கள் உள்ளன. எனவே பூரண கிருஷ்ண உணர்வின்றி புலனடக்கமும் மனக்கட்டுப்பாடும் மிக மிக கடினமாகும். மனதை ஸ்ரீ கிருஷ்ணரில் ஈடுபடுத்தாமல் இது போன்ற ஜட விவகாரங்களை நிறுத்துவது இயலாது. மிகச்சிறந்த அறிஞரும் பக்தருமான யமுனாச்சாரியார் இவ்வாறு கூறுகிறார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பாத கமலங்களில் தொண்டு புரிய தொடங்கிய பிறகு ஒரு புதுமையான தெய்வீக இன்பத்தை அனுபவிக்க ஆரம்பித்து விட்டேன். எனவே ஒரு பெண்ணுடன் கலவி இன்பத்தை பற்றி நான் எப்போதாவது எண்ணினாலே என் மனம் அதனின்றும் உடன் விலக அந்த எண்ணத்தை நான் காரி உமிழ்கிறேன்.
தானாகவே சிற்றின்பம் சுவையற்றதாக போகும்படியான உயர்ந்த சுவையுடையது கிருஷ்ண பக்தி. போதுமான சத்துணவு பொருட்களால் வறியவன் ஒருவன் தன் பசியை தீர்த்து கொள்வது போன்றது இது. அம்பரீஷ மன்னர் கூட இந்த விதமான கிருஷ்ண உணர்வில் மனம் ஆழ்ந்திருந்ததால் தான் பெரும் யோகியான துர்வாச முனிவரை வெல்ல முடிந்தது. Hare Krishna. That's the end of the purport. Hare Krishna. இந்த வேர்ஸில் ஸ்ரீல பிரபுபாதா என்ன எக்ஸ்பிளைன் பண்ணுறாருன்னு பார்க்கலாம். பகவான் இங்கே சொல்கிறது என்னன்னா, மக்களுடைய சென்ஸ் என்ஜாய்மெண்ட்டை பற்றி தான். அவங்களுடைய கோல் ஆஃப் the life பெரும்பாலான மக்களுக்கு என்னன்னா சென்சஸை சாட்டிஸ்ஃபை பண்ணுறது தான், திருப்தி செய்கிறது தான். நல்லா பணம் சம்பாதிக்கணும், வசதியாக வாழணும், நல்லா என்ஜாய் பண்ணணும், மனம் போன வழியில் நம்மளுடைய சென்சஸை சாட்டிஸ்ஃபை பண்ணணும், நம்மளுடைய வாழ்க்கையோட அர்த்தமே இதுதான் அப்படின்னு பெரும்பாலான மக்கள் நினைக்கிறாங்க. அதனால் சென்சஸால் அட்ராக்ட் ஆகி அவங்க தடுமாறி போகிறாங்க. சென்ஸ் என்ஜாய்மெண்ட்டில் மதிமயங்கி இருக்கிறவங்க அதர்மமான காரியங்களையும் நிறைய செய்கிறாங்க. எது தர்மம் அப்படின்னு கூட அவங்க பார்க்கறதில்ல. இது விகர்மிகளோட செயல், அதாவது செய்யக்கூடாத செயல்கள். அடுத்தது கர்மிகள் செய்யறது என்னன்னா புண்ணிய கர்மங்கள், அதாவது பலன் கருதி செய்யற செயல்களை இவங்க செய்வாங்க. ஸ்வர்க்கம் போக வேதங்கள்ல சொல்லியிருக்கிற செயல்களை இவங்க செய்யறாங்க. இதுதான் தங்களுடைய அல்டிமேட் கோல் அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. ஆனால் இதையும் தாண்டி பகவானை அடையிறது தான் சிறந்தது அப்படிங்கிறது இவங்களுக்கும் தெரியறதில்ல. இது கர்மிகள் செய்யறது. ஆனால் யோகிகள் பௌதீக இன்பங்கள், அதாவது மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட் நம்மளை துன்பத்தில் தான் ஆழ்த்தும் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு நாம் மறுபடியும் மறுபடியும் இந்த பிறப்பு இறப்பு சுழல்ல இந்த சென்ஸ் என்ஜாய்மெண்ட் சிக்க வச்சிரும் அப்படின்னு தெரிஞ்சுட்டு இந்த பௌதீக இன்பங்கள் நம்மளுடைய அல்டிமேட் கோல் இல்லை அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா. இந்த வேர்ஸோட எக்ஸ்பிளனேஷன் கொஞ்சம் லாங்காக இருக்குது, அதனால் அடுத்த ஆடியோவில் கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரி போல்.